வணக்கம், என்னுடைய பெயர் ஸ்டீஃபன். நான் திருவண்ணாமலை மாவட்டம் ஜமுனா மருத்தூர் தாலுகாவிலிருந்து இந்த நாளின் சிறுபான்மை ஆணையத்தின் சார்பாக நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்திற்கு வந்தோம். நாங்கள் எங்கள் ஜமுனா மருத்தூர் தாலுகாவிற்கு கல்லறைக்கான இடம் தேவை என்று மனு கொடுத்திருந்தோம். ஸோ நாங்கள் கடந்த மாதம் கிறிஸ்தவர்களுக்கு என்று சொல்லி தனி கல்லறை நிலம் ஒதுக்க கோரி வட்டாட்சியர் அலுவலகத்தில் வட்டாட்சியர் திரு மனோகரன் அவர்களை சந்தித்து மனு கொடுத்தோம். அதை குறித்து ஆணைய தலைவர் அவர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் உடனடியாக நாங்கள் அதை பரிசீலனை செய்து தங்களுக்கு வழங்குவதாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இப்பேற்பட்ட வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த நமது தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு ஐயா அவர்களுக்கும் ஆணையத்தினுடைய தலைவர் ஐயா அவர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.